பிரணவாகாரமான இந்த ஓம்ங்கிற ஒலியிலிருந்து தாங்க எல்லாமே பிறந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த பிரணவாகாரம்னு சொல்றோம். நம்ம சாதாரணமா பெரியவங்களை பார்த்தா பிரணாம்ஸ்னு சொல்லுவோம், சொல்லுவோமா இல்லையா? பிரணாம்ஸ் பிரணாம் சொல்லுவோம். இந்த வேதத்தை நாம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா அந்த வேதத்துடைய மதிப்பு தெரியாது. இந்த வேதம் பகவானுடைய படைப்பு, இந்த உலகம் பூரா நிறைஞ்சிருக்குன்றதுக்கு உண்டான ஆதாரம் எப்படின்னா, நம்ம எல்லாம் பிரணாம்ஸ் பிரணாம்ஸ்ன்னு சொல்றோமா இல்லையா? ஆங்கிலத்துல எத்தனை எழுத்து இருக்கு? இருபத்தி ஆறு எழுத்து இருக்கு, அப்படிதானே? ஆங்கில மொழி, அதுல வேதம் இருக்குங்க. எப்படி நம்புவீங்க நீங்க? ஆங்கில மொழியில வேதம் இருக்கு, எப்படி நம்புவீங்க நீங்க? இதுதான் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். ஆச்சாரியர்கள் நமக்கு அந்த அனுகிரகத்தை கொடுக்குறாங்க. ஆங்கிலத்துல எப்படி வேதம் இருக்கு நிரூபணம் பண்ண முடியுமா? ஆங்கில வார்த்தையை நீங்க உச்சரிக்கிறதுக்கு உண்டான அந்த வார்த்தையே ப்ரொனவுன்ஸ்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ப்ரொனவுன்ஸ்னு சொல்றாங்க. ஏன் ப்ரொனவுன்ஸ்னு சொல்றாங்களே, அப்ப நம்ம ப்ரொனவுன்ஸ்னு சொல்றோமே, இதுக்கு அதுக்கு ஒரு சேர்த்து இருக்கா இல்லையா என்கிற இந்த அறிவு கூட நமக்கு இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா ஆன்மீகம் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆன்மீகம் எப்படி எப்படியோ இந்த வேதம் பின்னமாகி வேதமாகி வக்ரமாகி உலகம் முழுக்க பரவி இருக்குங்கிறத உணரணும். நம்ம நம்ம ஒரு பாஷையையும் ஒரு வேற மொழியையும் அது வேற மொழி அப்படின்னு பார்த்தா நம்ம ஏமாறுறோம். என்ன நம்ம ஏமாறுறோம்? அதுவும் வேத ஒலிதான். வேதத்திலிருந்து கிளம்பியது வக்ரமாக வேறு விதமாக வளைந்தும் நெளிந்தும் உடைந்தும் இருக்கிறதுங்கிறது தான் வேத சப்தங்கள். இந்த வேத சப்தத்தினுடைய மதிப்பு.